நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Bismillah second hands காரில் இப்போ நான் பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா டாப் அண்ட் மாடலுங்க. ஃபுல் ஆப்ஷன் வர வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸு பொல்யூஷன் எல்லாமே கரண்ட்டில் இருக்கிற வண்டி. செம்ம குவாலிட்டியாக இருக்குது. டாப் அண்ட் மாடல் ரொம்ப ரேரான வண்டி. வண்டி பாருங்கள், அவுட்லுக்கு இன்டர்னலு எல்லாமே பாட்டு காட்டுறேன் பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்குது. நம்ம Bismillah second hands car first time பார்க்குற இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வண்டி வந்து எல்எக்ஸ் மாடலுங்க. டாடா இண்டிகாலேயே வந்து L X model, top end variant இது. டீசல் வண்டி. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தி ரெண்டு கொடுக்கும். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு, நாலு பவர் விண்டோ வந்துடும். டோரு டோரு விண்டோ ஆப்ஷன் வந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக்கு, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாமே இருக்குது. நல்லா குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாங்க. இதுவும் வந்து ஃபிக்ஸடு இல்லை, நெகசபிள் தான். வாங்க, ஒரு நல்ல பெஸ்ட்டான ஆஃபராக எடுத்து தரேன். நமக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறது வந்து ஃபிக்ஸடு இல்லை, நெகசபிள் தான். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளி மார்க்கெட்டில் ஆன்லைன்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ப்ரைஸு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூபா அந்த மாதிரி போயின்னு இருக்குது. நம்ம கஸ்டமர் சொன்னார் ரெண்டு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரரூபா போட சொன்னார். வண்டியில் வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது, ரெஸ்ட்டு டென்ட்டு எல்லாம் இருக்குது. அதனால வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரரூபா தான் போட்டுருக்கோம். இதுவும் வந்து ஃபிக்ஸடு இல்லை. வாங்க, இந்த வண்டி பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நாலு பவர் விண்டோ வந்துடும். A C, Bluetooth calling set, mirror adjustment பாருங்கள், எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, மிரர் எல்லாமே எல்லாம் ரெண்டு சைடும் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி இருக்கிறதுனால வந்து செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வண்டி கேட்குறீங்க. டாட்டா இண்டிகாலே வந்து பேசிக் மாடல் தான் வரும். பவர் ஸ்டேரிங்கு, ஏசி அந்த மாதிரி பேசிக் மாடலில் தான் வரும். இதில் central lock, mirror adjustment, A C, Bluetooth calling set இருக்குது. நாலு பவர் விண்டோ வந்துடுது, பவர் ஸ்டேரிங்கு.
நல்லா குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இந்த வண்டி பிடிச்சிருந்தால் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரோம். நம்ம பிஸ்மில்லா செகண்ட் ஹேண்ட்ஸ் கார் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடு. பேக் சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்கள், லெதர் சீட் கவர்ஸ் தான் போட்டுருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குது வண்டி, வேறு லெவலில் இருக்குங்க. Full ஆப்ஷன் வண்டி இருக்கிறது, வேறு லெவலில் இருக்குது. டோரு டோர் வந்து இது வந்துடுது. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. Full ஆப்ஷன் வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. அதுவும் டாடா இண்டிகாவில் Full ஆப்ஷன் வண்டி ரொம்ப ரேரான வண்டி. ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு எல்லாமே இருக்குங்க வண்டியில். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நம்ம கிட்ட வந்து எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் போட்டுருக்கோம். நம்மளை நம்பி லாங்கில் இருந்தெல்லாம் வந்து வண்டி எடுத்துன்னு போகிறாங்க, அவ்வளோ தெளிவாக கொடுக்குறோம். ஹெட்லாம்ப் எல்லாம் பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஹெட்லாம்ப் எல்லாம் இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது வண்டி. இந்த வண்டி பிடிச்சிருந்தால் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. பிஸ்மில்லா செகண்ட் ஹேண்ட்ஸ் கார் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடு.